Hi, welcome to my channel. இன்றைக்கி கொஞ்சம் கார்டனுக்கு தேவையான கொஞ்சம் உரம் தயாரிச்சிடலாமேன்ட்டு. ஆக்சுவலாக இது முட்டை ஓடுக்கெல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். சரி, நேரம் கிடைக்கும்போது அதை அரைச்சி போட்டுடலாமே அப்படின்ட்டு. இன்றைக்கி கொஞ்சம் நேரம் இருக்க மாதிரி இருந்தது. சரின்னு சொல்லிட்டு பெரிய ஜார் தான் யூஸ் பண்ணியிருக்கேன் மிக்சியில். ஏன்னா இது பிளண்டாக இருந்துச்சு, கொஞ்சம் ஷார்ப்னஸ் இல்லாமல் இருந்தது. நம்ம இந்த மாதிரி முட்டை தோல்கள்லாம் போட்டு அடிக்கும்போது அது கொஞ்சம் ஷார்ப் ஆகிக்கும். அதனால் அதை போட்டு அரைச்சி எடுத்துடலாமேன்ட்டு அரைச்சி எடுத்தாச்சு. இது எப்படி இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் நைஸாக பவுட்ரு போல் தான் இருக்கும். ஆனால் செம்ம கால்சியம், மண்ணுக்கு நல்ல தேவையான கால்சியம் இதுலேருந்து கிடைக்கும். நீங்கள் வச்சு பார்த்தீங்கனாலே தெரியும், நிறைய மொட்டுக்கள் வைக்கும். என் செடிகள் அதுக்கு முன்னாடி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இலைகள்லாம் கொஞ்சம் வாடி கொஞ்சம் தண்ணியெல்லாம் இல்லாமல் சரியாக ஊற்றலை, ஊருக்கு போனங்காட்டியும் கொஞ்சம் இலைகள்லாம் வாடிடுச்சு. அப்புறம் கொஞ்சம் நிறைய டஸ்டெல்லாம் கூட நிறைய ஃபார்ம் ஆயிடுச்சு. இது மல்லிகைப்பூ வந்து பூ வைக்கிது, நிறைய பூ வைக்கிது. ஆனால் சின்ன சின்ன பூவாக இருக்குது, குட்டி குட்டியாக அரும்பரும்பாக அப்படியே உதிர்ந்துருது. இப்போ சரி, கால்சியம் கொஞ்சம் கம்மியாக இருக்கங்காட்டி தான் இப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு கால்சியம் கொஞ்சம் ரிச்சாக கொடுத்துடலாமேன்ட்டு இன்றைக்கி அதான் அரைச்சி வச்சுருக்கேன். இன்றைக்கி அதான் கொடுக்கவும் போகிறேன். நான் ஆக்சுவலாக இது கொடுக்கறதுக்கு முன்னாடி ஏற்கனவே நல்லா தண்ணி ஊற்றி வச்சுருவேன். இது வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு 3 நாளைக்கு நம்மளுக்கு தண்ணி ஊற்ற வேணாம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், கொஞ்சம் கேரெல்லாம் போயிடுச்சு. இது அந்த மொதல் நாள் பெஞ்ச மழையில் அப்படியே ஆடி எடுத்துருச்சு. காற்று அவ்வளோ வேகமாக அடிச்சங்காட்டியும். இந்த பாருங்கள் நிறைய இலைகள்லாம் கொஞ்சம் பழுப்பாக இருக்குது, அதெல்லாம் வெட்டி விடணும், கொஞ்சம் ட்ரிம் பண்ணி விடணும். கட்டிங்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் நாள் கழித்து போட்டுக்கலாமேன்னு சொல்லிட்டு வச்சுருக்கிறேன். பாருங்கள், இதுலேருந்து எடுத்த குப்பையெல்லாம் கழிவெல்லாம் பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. வேண்டாதது இதெல்லாம் ஃபுல்லாக செடியை போட்டு இது பண்ணிட்டு இருந்ததெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ கொஞ்சம் நல்லா பறித்து விட்டுறலாம். பறித்து விட்டுறதுக்கப்புறம் தான் வைக்கணும். கொஞ்சம் மெதுவாகவே தான் பறித்து விடணும். வேர்லாம் கொஞ்சம் டேமேஜ் ஆகாதபடிக்கு செய்யணும். கொஞ்சம் மண்ணுமே டைட்டாக ஆயிக்கிச்சு, ரொம்பவே ஹார்ட் ஆயிடுச்சு. அது கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்டுருவோம். அப்போனா தான் அதுக்கு தேவையானதெல்லாம் நல்லா கிடைச்சாங்காட்டி தான் நல்லா வளரும் செடி. எல்லா செடிக்குமே இப்படி பண்ணணும். எல்லா செடியும் பண்ணிட்டு காட்டுறேன். அதுங்களாட்டி பாருங்களேன், அந்த முள் கிழிச்சு விட்டுருச்சு, ரத்தம் வருது. கேர்ஃபுல்லாக தான் பண்ணணும். பண்ணி முடித்ததும் நான் கொஞ்சம் போட்டு விட்டுட்டேன். போட்டு விட்டுட்டு கொஞ்சம் வேர்க்கிட்ட போட்டால் போதும், அதுவே நல்ல க்ரோத் ஆகிக்கும். கொஞ்சம் ஈவினிங் டைமில் கொஞ்சம் வெயில் கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால தான் சரி இப்போயே போட்டு விட்டுறலாம் அப்படின்ட்டு.
இப்படி எல்லா செடிக்கும் வச்சதுன்னா நம்மளுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப நல்ல யூஸும் கூட. சாயில் நல்லா இருந்தால் செடி நல்லா வளரும். அடுத்து பார்த்திங்கன்னா அதில் ரெண்டே ரெண்டு இது மட்டும் இருக்குது, ஸ்ப்ரிங் ஆனியன் மட்டும் இருந்துச்சு. சரி இன்றைக்கி சமைக்கும்போது செஞ்சுக்கலாமேன்னு எடுத்தாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா இது ஒரு அரளி செடியை கட்டிங் போட்டு வச்சுருந்தோம். ஆக்சுவலாக எங்களுக்கு அந்த மண்ணில் டைரெக்டாக கட் பண்ணி கொண்டாந்து வச்சா அது செட் ஆகவே மாட்டேங்குது, வளரவே மாட்டேங்குது. இப்படி தண்ணியில் போட்டு பார்ப்போம்னு சொல்லிட்டு தான் போட்டோம். பட் ஒரு 10 டேஸ்க்குள்ளேயே இவ்வளோ க்ரோத்து ஃபார்ம் ஆயிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்களேன். ஒன்றும் இல்லை, ஒரு டப்பாவில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு ஒரு கட்டிங் எடுத்து நம்மளுக்கு என்ன செடி வேணுமோ அந்த கட்டிங்ஸை உள்ளே போட்டு இங்கே பாருங்கள், பச்சையாக வளர்ந்துருக்கு பாருங்கள். அப்படியே எடுத்து பேப்பர் இது கேரி கவர் வச்சுட்டு நீங்கள் ரப்பர் பேண்ட் போட்டிங்கனாலே அது வளர்ந்துருது. சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.